காளி இருக்க இடத்துக்கு அவங்களுக்கு உதவுறதுக்காக சிவன் வந்துட்டு இருக்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல காளி கிட்ட சரணடைஞ்சதா சொன்ன சும்பன் இப்போ காளி மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகளும் பாருங்க, மகாதேவரே, பிரம்மரே, நாராயணனே எல்லாருமே வாங்க, இது என்ன நியாயம்? ஒருத்தன் ஆயுதத்தை போட்டுட்டு சரணடைஞ்சிட்டான், ஆனா அவனே தாக்குறதா? சரணடைஞ்சவங்களே கொல்ல போறாங்க, நான் எல்லாத்தையும் துறந்துட்டு நிக்கிறேனே, ஆனா இவங்களோ என்னுடைய உயிரை துறக்க சொல்றாங்க அப்படிங்கிறான். இறைவியோட எந்த வடிவம் இது? பிரபஞ்சத்துல இருக்க எல்லாருமே அதை பாருங்க அப்படின்னு காளியை பத்தி எல்லாருக்கிட்டையும் முறையிட்டு இருக்கான். இதை கேட்டதும் காளி ரொம்ப கடுப்பாயி அவனை நோக்கி வேகமா கோபத்தோட வர அந்த இடத்துல நடுவுல சிவன் வந்து நிக்கிறாரு. காளி ஒண்ணு இவரே இங்க வந்து நிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஆச்சரியமா பார்க்க, கொஞ்சம் பொறுமையா இரு காளி, சரணடைஞ்சவங்களை கொல்றது பாவம், அது தர்மம் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா இந்த அம்மா கோவத்தோட ஒரு தீயவனை தெளிவுல இருந்து நீங்க காப்பாத்திருக்கீங்க அப்படின்னது, ஆனா நான் உன்னோட செயல் தவறுங்கிறத உணர்த்துறதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிறாரு. காளி உடனே என்னோட வழியில நீங்க வரமாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க இவங்க. ஒன்னே இல்லை, அவசியம் ஏற்பட்டதுனாலதான் நான் இங்க வந்தேன். நீ அசுர குலத்தவள் கிடையாது, அசுரர்களை அழிக்க வந்தவ, அதை நீ முதல்ல உணர்ந்துக்கோ அப்படின்ட்டு ஒரு இறைவி தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு. இது கேட்டு சும்மன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இதனால கோவப்படுற காளி, இவன் செஞ்ச தப்புக்கு அப்ப என்னதான் தண்டனை கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாங்க. இவன் தவறுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும், அதுக்கான காலம் வரும்போது அது நடக்கும், ஆனா இப்போ நீ அமைதியா தான் இருக்கணும் அப்படிங்கிறாரு. உடனே காளி கோவத்தோட, இன்னைக்கு இரவுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவன் இவ்வளோ நாடகம் ஆடுறான், நாளைக்கு காலையில சூரிய உதயம் வந்துருச்சுன்னா இவன் அவனோட வேலை பழையபடி ஆரம்பிச்சிருவான் அப்படிங்க. சிவன் வந்து அது எனக்கு தெரியும், இருந்தாலும் சரணடைந்தவங்களை அழிக்கிறது அதர்மம், அதோட நான் சொல்றதை மீறி நீ நடந்துக்கிட்ட அப்படின்னா வேற வழியே இல்லை, என்னோட சரீரத்து மேல நீ பாதத்தை பதிச்சு தான் போகணும். எங்க அந்த அம்மா எதுவும் பேச முடியாம அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. அவங்க கண்ணுக்கு ஏற்கனவே சிவன் மேல கால் பதிச்சு ஞாபகத்துக்கு வருது. மகா காளியா கூட உங்க மேல கால் பதிக்கிறது எனக்கு ஏத்துக்கக்கூடிய விஷயம் கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஆயுதத்தை கீழே இறக்கவும் அங்கேருந்து சும்மன் அவங்கள பார்த்து கும்பிடுற மாதிரி நடிக்கிறான். அதுலேயும் அந்த அம்மாவுக்கு கோவம் அதிகமாகுது. அந்த இடத்துக்கு வர இந்திரன், உங்களோட கட்டளைப்படி நான் அவனை கைது செய்கிறேன் அப்படின்னு அவனோட மந்திர சக்தியினால சும்பனை கட்டுறான். இப்போவும் காளி சிவனையும் சும்மனையும் ரெண்டு பேருமே முறைச்சு பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை சிவன் அமைதியாக தான் பார்த்துட்டு இருக்காரு. காளி ரொம்ப ஆக்ரோஷமா கோவத்தோடு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நெருப்பு பொறி பறக்க நந்தி வந்து கொஞ்சம் அமைதியாகுங்க தாயே அப்படிங்கிறாரு. அதையும் அவங்க கண்டுக்கல. அடுத்து லட்சுமி வந்து சொல்றாங்க, உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்கோங்க, சாந்தி அடைங்க, உங்களை அமைதிப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் அவங்க கண்டுக்கல. நாராயணனும் வந்து சொல்றாரு, அந்த துஷ்டன் மேல இருக்க கோவத்தினால இந்த பிரபஞ்சத்தை அழிச்சிடாத இல்லை அப்படிங்கிறாரு. அவருக்காக ஒரு நிமிஷம் நின்று அவரை திரும்பி பாக்குற காளி கிட்ட வேண்டாங்கிற மாதிரி நாராயணன் தலையசிக்க அங்கிருந்தும் கிளம்பிடுறாங்க. காளி அவரையும் கடந்து போறாங்க. அடுத்து murugan வந்து சொல்றாரு, நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கிறாரு. அதையும் அவங்க கண்டுக்கல. காளியோட கோவத்துல சுத்தி இருக்க இடங்கள் எல்லாமே பத்தி எரியுது. அந்த இடத்துக்கு சிவன் இப்ப வந்து நிக்கிறாரு. அவரை பார்த்ததும் அவர் முன்னாடி நிக்கிற காளி அவர் கோவத்தோட முறைக்க, எனக்கு உன்னோட நிலைமை புரியுது, அதை என்னால உணரவும் முடியுது, ஆனா நான் உன்னோட செயலை தடுக்கிறேன் அப்படின்னாலே அதுக்கு ஏதோ காரணம் இருக்கும் அப்படிங்கிறது உனக்கு தெரியும் இல்லையா அப்படிங்கிறாரு. அதையும் கேட்காம காளி அவரை கடந்து போக முயற்சி பண்ண அவர் சூலாயத்தை கீழே ஓங்கி அடிச்சு அமைதி அடைவாய் காளிங்கிறாரு. இல்லைன்னா இன்னொரு முறை சிவன் சவமாக வேண்டியது இருக்கும் அப்படிங்க.
காளி இப்போ கொஞ்சம் நிதானமாகறாங்க. இவர் தீர்க்கமா காளியை பார்த்துட்டு இருக்கா. அங்க தேவர்கள் எல்லாருமே வந்து நின்றாங்க பின்னாடி. காளி அமைதியா ஆயுதத்தை கீழே இறக்கவும் அந்த இடத்துல சுத்தி எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பு எல்லாமே அணைய ஆரம்பிக்குது. காளி பார்வதியோட உருவத்துக்கு மாறுறாங்க. இருந்தாலும் அவங்களோட கோபம் குறையல அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.